தூய ஜஸ்டின். இன்று நாம் நினைவு கூறும் ஜஸ்டின் பாலஸ்தீன நாட்டில் உள்ள சமாரியாவில் கிபி 100வது ஆண்டில் பிறந்தார். இவருக்கு சிறு வயது முதலே நல்ல தத்துவத்தை கற்றறிய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. எனவே இவர் பலரிடம் சென்று தத்துவத்தை கற்றறிய முற்பட்டார். ஆனால் யார் கற்றுக் கொடுத்த தத்துவமும் இவருக்கு மனநிறைவை தரவில்லை. இந்த சமயத்தில் தான் இவர் எபேசஸ் கடற்கரையில் நின்று கொண்டிருந்த போது பெரியவர் ஒருவர் இவரிடம் கிறிஸ்துவை குறித்து போதிக்கத் தொடங்கினார். கிறிஸ்து மானிடர் யாவருக்காகவும் தன்னுடைய உயிரை தந்தார். அதன் மூலம் மக்களை அவர்களுடைய பாவத்திலிருந்து விடுவித்து அவர்களுக்கு மீட்பினை தந்தார். அவருடைய நினைவாக பலரும் அவருக்காக தங்களுடைய இரத்தத்தை சிந்தி மறைசாட்சியாக உயிர் துறக்கிறார்கள் என்றெல்லாம் எடுத்துச் சொன்னார். பெரியவர் சொன்ன வார்த்தைகளால் தொடப்பட்ட ஜஸ்டின் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாறினார். அது மட்டுமல்லாமல் அதுவரைக்கும் மனித வாழ்க்கை தொடர்பாக அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு விடையையும் கிறிஸ்தவ மறையில் கண்டு கொண்டார். இதனால் கிறிஸ்தவ நெறி இவருக்கு மிகவும் பிடித்து போனது. எனவே இவர் அதுவரைக்கும் கற்று வந்த பிளேட்டோவின் தத்துவத்தையும் சிந்தனைகளையும் கிறிஸ்தவ நெறியின் தத்துவத்தையும் சிந்தனைகளையும் இணைத்து புதிய தத்துவத்தையும் சிந்தனையையும் உலகிற்கு அளித்தார். அதோடு கூட கிறிஸ்தவ நெறியை எங்கும் துணிவோடு அறிவிக்க தொடங்கினார். இவர் இப்படித்தான் தன்னுடைய முதல் நற்செய்தி அறிவிப்பை தொடங்கினார். ஆம், ஆதித்தாய் ஏவாளால் இந்த உலகத்தில் பாவம் நுழைந்தது, ஆனால் மரியாவால் இந்த உலகிற்கு மீட்பு வந்தது என்று இவருடைய நற்செய்தி அறிவிப்பினால் பலரும் கிறிஸ்துவை பின்பற்றத் தொடங்கினார்கள். ஜஸ்டின் அவர்களை ஆண்டவருடைய நற்செய்தியை எல்லோருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார். அவர்களும் இவருடைய அன்பு கட்டளைக்கு இணங்கி ஆண்டவரின் நற்செய்தியை எல்லோருக்கும் அறிவிக்க தொடங்கினார்கள். இதற்கிடையில் மார்க்குஸ் அரேலியஸ் என்ற ரோமை மன்னன் கிறிஸ்துவத்தை பின்பற்றக்கூடியவர்களை சிறைப்பிடித்து சித்திரவதை செய்ய தொடங்கினான்.
ஜஸ்டினும் இவருடைய நண்பர்களும் கிறிஸ்தவத்தை எல்லோருக்கும் அறிவிக்கின்றார்கள் என்று கேள்விப்பட்டு இவர்களை விசாரணைக்கு உட்படுத்தினான். விசாரணையின் போது ரோமிய அரசனும் ஆளுநனும் ஜஸ்டின் மற்றும் இவருடைய நண்பர்களிடம், நீங்கள் கிறிஸ்துவை மறுதலித்துவிட்டு ரோமை கடவுளை வழிபடுங்கள், அப்படி செய்தால் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள் என்று வஞ்சக வார்த்தைகளை பேசினார்கள். ஆனால் இவர்கள் நயவஞ்சகர்களின் வார்த்தைகளுக்கு அடிபணியாமல் கிறிஸ்தவ விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். இதனால் சினம் கொண்ட அரசன் ஜஸ்டினையும் இவருடைய நண்பர்களையும் தலைவெட்டி கொன்று போட்டான். கிபி 165ஆம் ஆண்டு இதே நாளில் ஜஸ்டின் ஆண்டவர் இயேசுவுக்காக ரத்தம் சிந்தி தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். தூய ஜஸ்டினின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று கிறிஸ்தவ விசுவாசத்தில் மிக உறுதியாக இருப்போம். பல நேரங்களில் நாம் சோதனைக்கும் இன்னலுக்கும் இக்கட்டுக்கும் உள்ளாகின்ற போது விசுவாச குறைபாடு ஏற்பட்டு வீழ்ந்து போகின்றோம். இந்நிலை நம்மிடத்தில் இருந்து மறைய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தில் மிக உறுதியாக இருக்க வேண்டும். அதன் வழியாக இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜஸ்டின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.